நாம் உங்கள் Homestay வணிகத்திற்கு ஒரு யூடியூப் சேனலினை உருவாக்குவோம். இதற்காக இணையத்தை அணுக ஒரு நிலையான இணைய இணைப்பு மற்றும் வழக்கமாக பாவிக்கும் பிரவுசர் தேவை. தேடல் பெட்டியில் யூடியூப் என டைப் செய்யவும். பின்னர் யூடியூப் அதிகாரப்பூர்வ இணையதளம் www.youtube.com தெரியும். அதை கிளிக் செய்யவும். அப்போது யூடியூப்பின் ஆரம்பமான இன்டர்ஃபேஸ் தெரியும். உங்கள் கணக்கின் சுயவிவர படத்தை மேல் வலப்பக்கத்தில் கிளிக் செய்யவும். அங்கு Create a Channel என்பதை கிளிக் செய்யவும். அடுத்ததாக செலக்ட் பிக்சர் என்பதை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான சுயவிவர படத்தை சேர்க்கவும். நேம் பகுதியில் உங்கள் யூடியூப் சேனலுக்கு பெயரை கொடுக்கவும். பிறகு ஹேண்டில் என்பதற்காக ஒரு முக்கியமான, தனிப்பட்ட மற்றும் உங்களுக்கு பயன்படும் பெயரை கொடுக்கவும். இது அட் சின்னத்துடன் தொடங்கும். மேலும் இது உங்கள் சேனலின் பெயரிலிருந்து மாறுபடும். அந்த பெயர் மற்றவர்களுக்கு உங்கள் சேனலை எளிதாக கண்டறிய உதவும். கூடுதலாக இது உங்கள் சேனலின் URL பெயரையும் உள்ளடக்குகிறது. பின்னர் கிரியேட் சேனல் என்பதை கிளிக் செய்து தொடரவும். இப்போது உங்கள் யூடியூப் சேனலை உருவாக்கி விட்டீர்கள். இதை மேலும் மேம்படுத்தலாம். அதற்காக கஸ்டமைஸ் சேனல் என்பதை கிளிக் செய்யவும். பேனர் இமேஜ் என்பது சுயவிவர படத்தின் பின்னால் உங்கள் படத்தை குறிக்கும். அப்லோட் என்பதை கிளிக் செய்து ஒரு புகைப்படத்தை சேர்க்கவும். பிறகு கீழே உள்ள படத்தில் அப்லோட் அல்லது சேஞ்ச் என்பதை கிளிக் செய்து உங்கள் சுயவிவர படத்தை சேர்க்கவும். இங்கு உங்கள் சேனல் பெயர் மற்றும் ஹேண்டில் பெயரை மாற்றவும். உங்கள் சேனலின் நோக்கம் மற்றும் முக்கியத்துவத்தை அல்லது உங்கள் வணிகத்திற்கான தகவல்களை டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் எழுதவும். இங்கு நினைவில் கொள்வதற்கு முக்கியமான விஷயம், புகைப்படங்களும் விளக்கங்களும் உண்மையானவையாக மற்றும் தொடர்புடையவையாக இருக்க வேண்டும். இப்போது கீழே உள்ள சேனல் URL ஐ மாற்ற முடியாது. இது உங்கள் சேனலின் இணைய முகவரியை வழங்குகிறது. உங்கள் சேனலை பகிர விரும்பினால் அவர்கள் வலதுபுறத்தில் உள்ள காப்பி ஐக்கனை தொட்டு தேவையான நகலை அனுப்பலாம். லிங்க் இடம் மிகவும் முக்கியமானது. அட் லிங்க் என்பதை கிளிக் செய்து உங்கள் வணிகம் தொடர்பான மற்ற சமூக ஊடகங்கள் அல்லது முன்பதிவு தளங்களின் இணைப்புகளை சேர்க்கலாம். பிறகு உங்கள் மின்னஞ்சல் முகவரியை கீழே உள்ள கண்டெக்ட் இன்ஃபோ பகுதியில் சேர்க்கவும். இந்த சேனலுக்கான வீடியோக்களில் உங்கள் அடையாளம் தோன்ற வேண்டும் என விரும்பினால் வீடியோ வாட்டர்மார்க் என்பதற்கான அப்லோடை கிளிக் செய்து வாட்டர்மார்க்கை பதிவேற்றவும்.
பின்னர் உங்கள் ஒவ்வொரு வீடியோவிலும் வலதுபுற கீழே அந்த வாட்டர்மார்க் தோன்றும். உங்கள் கணக்கிற்கான அனைத்து விவரங்களையும் கொடுத்து மேல் நோக்கி வலப்புறத்தில் உள்ள பப்ளிஷ் என்பதை கிளிக் செய்து மாற்றங்களை சேமிக்கவும். மாற்றங்களை நீக்க கேன்சல் என்பதை கிளிக் செய்யவும். இல்லையென்றால் வியூ சேனல் என்பதை கிளிக் செய்து நீங்கள் உள்ளீடு செய்த விவரங்கள் எப்படி தெரிகின்றன என்று பார்க்கவும். இடப்புறத்தில் தோன்றும் பல்வேறு தாவல்கள் மீது கிளிக் செய்து மேலும் விவரங்களை சேர்க்கலாம் அல்லது மாற்றலாம். மேல் வலப்புறத்தில் உள்ள கிரியேட் என்பதை கிளிக் செய்யவும். பின்னர் உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவேற்ற, யூடியூப் மூலம் நேரடி வீடியோவில் சேர அல்லது ஒரு புதிய பதிவு இட வாய்ப்புகள் கொடுக்கப்படும். உங்கள் யூடியூப் சேனலை விட்டு வெளியேற விரும்பினால் மேலே வலப்புறத்தில் உள்ள சுயவிவர படத்தை கிளிக் செய்து யூடியூப் விருப்பத்தை கிளிக் செய்யவும். மீண்டும் நீங்கள் உருவாக்கிய சேனலுக்கு செல்ல வேண்டுமானால் பக்கத்தின் மேலே உள்ள சுயவிவர படத்தை கிளிக் செய்து நீல நிறத்தில் உள்ள வியூ your channel என்பதை கிளிக் செய்யவும். இல்லையெனில் உங்கள் கணக்கை விட்டு வெளியேற விரும்பினால் மூன்றாவது இடத்தில் உள்ள சைன் அவுட் என்பதை கிளிக் செய்யவும். இப்போது யூடியூப் சேனல் உருவாக்குவதற்கான அடிப்படைகளை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். உங்கள் யூடியூப் சேனல் வெற்றிகரமாக நடத்த நல்வாழ்த்துக்கள்.